Tubetamil வணக்கம். லெபனானில் சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. யுத்த நிறுத்தம் முறிவடையக்கூடிய ஒரு சூழல். இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் 22 பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இவர்களில் 2 பேர் லெபனான் நாட்டினுடைய ராணுவம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின்படி தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும். அவர்கள் வெளியேற ஏற்படும் வெற்றிடத்தில் அப்பகுதியில் வாழ்கின்ற மக்கள் திரும்ப வேண்டும். மக்களை திரும்ப விடாமல் இஸ்ரேலிய ராணுவம் விரட்டி அடித்து துப்பாக்கி பிரயோகம் செய்தே இவர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதனால் தென்புல லெபனானின் மக்களினுடைய ஆர்ப்பாட்டங்கள் அதிதீவிரம் பெற்றிருக்கின்றது. இவர்கள் ஹிஸ்புல்லாவினுடைய ஆதரவாளர்கள் என்றும் அவர்களே தூண்டிவிட்டிருக்கின்றார்கள் என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. இதனால் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகமும் செய்திருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்த வரையில் தாங்கள் வெளியேற தயார் என்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களை போட்டு நிராயுத பாணிகளாக மாறினால் தாங்கள் வெளியேறுவதில் எந்த தடையும் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதங்களுடன் தான் நிற்கின்றது. இஸ்ரேலை நம்பி ஆயுதங்களை போட தாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல என்பது ஹிஸ்புல்லாவினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதனால் அமைதி ஒப்பந்தத்தை கொண்டு நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது இப்பொழுது எல்லை பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையாகும். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறுகின்ற பொழுது ஹிஸ்புல்லா என்பது ஈரானினுடைய ஆதரவு பெற்ற ஆயுத குழு, அவர்கள் ஆயுதங்களை பாவிக்க முடியாது என்று கூறுகின்றது. அமெரிக்காவினுடைய புதிய அரசும் தன்னுடைய நிலைப்பாட்டிற்கு ஆதரவு தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார். யுத்த நிறுத்தம் முழுமையாக அமுலில் வரவில்லை. முழுமையாக காலப்பகுதி முடிவடைகின்ற பொழுது படிப்படியாக வெளியேறலாம் என்கின்ற ஒப்பந்தத்தின் வரிகளை காட்டி அப்பொழுது பார்க்கலாம் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த சம்பவத்தில் இஸ்ரேல் ஒரு தவறை இழைத்து விட்டது. ஆர்ப்பாட்டம் செய்த மக்களின் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்ய இறந்தவர்களையும் காயப்பட்டவர்களையும் ஹிஸ்புல்லா ஆதரவாளர்கள் தூக்கிச் சென்று வைத்தியசாலைகளில் அனுமதிக்க அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சாரமாக மாறி இருக்கின்றது. அப்பகுதியில் ஹிஸ்புல்லா அவசியம்தான் என்று கூறுவதற்கு ஏற்ற வேலையை இஸ்ரேல் அவசரமாக செய்துவிட்டது என்பது ராணுவ ஆய்வாளர்களுடைய மதிப்பாக இருக்கின்றது. மேலும் சிரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஆசாட்டின் வீழ்ச்சி காரணமாக லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இதை சரியான சந்தர்ப்பமாக பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவை முற்றாக செயலிழக்க செய்து லெபனானில் மேற்கு நாடுகளினுடைய ஆதரவுள்ள அரசை நிலைநிறுத்தி லெபனான் ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் நாட்டை கொண்டு வருவதற்கு இஸ்ரேல், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் இப்பொழுது லெபனானில் மேற்கு நாடுகளினுடைய ஆதரவு பெற்ற ஓர் அரசு அமைக்கப்பட்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதுவரை காலமும் ஹிஸ்புல்லாவிற்கான பணத்தை ஈரான் நேரடியாக லெபனான் அரசு வழியாக அனுப்பியது. இப்போதைய அரசில் அது அனுப்ப முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் புதிய ஒப்பந்தங்களின்படி லெபனானில் அரச ராணுவத்தை தவிர வேறு ராணுவங்கள் அங்கு ஆயுதங்களுடன் இருக்க முடியாது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு என்பது 1980ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இஸ்ரேலுக்கு எதிரான போரை புரிவதற்கு உருவாக்கப்பட்ட ஓர் அமைப்பாகும். 1989ஆம் ஆண்டு லெபனானின் உள்நாட்டு போர் முடிவடைந்ததன் பின்னதாக ஹிஸ்புல்லா அமைப்பு ஒன்று மட்டுமே லெபனானில் ஆயுதங்களுடன் இருப்பதற்கான அனுமதியை பெற்றது.
2000 ஆண்டு கடைசி பகுதியில் இஸ்ரேல் அங்கிருந்து வெளியேறிய பொழுதும் ஆயுதங்களை போட மாட்டோம் என்று ஹிஸ்புல்லா ஆயுதங்களுடன் தான் நின்றது. இப்பொழுதும் இஸ்ரேல் தெற்கு லெபனானில் இருந்து வெளியேறினால் ஹிஸ்புல்லா ஆயுதங்களை போடாமல் விடுமாக இருந்தால் மீண்டும் ஒரு ஹசன் நசருல்லா வந்து இஸ்ரேலுக்கு தலைவலியை தரலாம் என்பதனால் இஸ்ரேல் இதற்கு அடியோடு மறுக்கின்றது. இது பழைய வரலாறும் புதிய வரலாறும் இணைந்த சிக்கலாக இருக்கின்றது. அதை தவிர லெபனானில் ஆக்கிரமித்து நின்ற சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய தந்தையினுடைய படைகளை வெளியேற்றுவதற்காக முயற்சி எடுத்தவர் அப்போது லெபனானினுடைய பிரதமராக இருந்த ரபீக் ஹரிரி காரில் சென்ற பொழுது ஒரு தாக்குதலில் கொல்லப்பட்டார். 2005 ஆண்டு இவரை கொன்றது ஹிஸ்புல்லா என்கின்ற சந்தேகம் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. இதனால் மேற்கு நாடுகளினுடைய ஆதரவு பெற்ற பிரதமர்களுக்கு உயிராபத்து அங்கு இருப்பதனால் ஹிஸ்புல்லாவினுடைய கைகளில் ஆயுதம் இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை என்பதும், இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் சற்று முன்னர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம் இஸ்ரேல் லெபனான் யுத்த நிறுத்தமானது எதிர்வரும் 18ஆம் தேதி மாசி மாதம் வரை நீட்டிப்பு செய்யப்படுவதாக அறிவித்திருக்கின்றார்கள். லெபனானினுடைய பிரதமர் நஜீப் மிக்காட்டி இதை உறுதி செய்திருக்கின்றார். 27ஆம் தேதி நவம்பர் 2024 ஆண்டு செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தமானது 60 தினங்களில் இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று கூறுகின்றது. இஸ்ரேல் வெளியேறுமா, லெபனானில் அமைதி திரும்புமா என்பதெல்லாம் சுவாரஸ்யமான விவரங்களே. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.